அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Cuddalore kitchen. Hi friends, ஒரு பேரண்ட் ஏற்கனவே கேட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, கடல் பாசி எப்படி இருக்கும், எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு கொஞ்சம் போட்டு காட்டுங்க, எனக்கு அந்த மாதிரி கடல் பாசி எப்படி செய்கிறதுன்னு. கடல் பாசி இப்படி தான்ப்பா இருக்கும், ஒரு ஒயிட் கலரில் ஒரு ரப்பர் மாதிரி இருக்கும். சூப்பர் மார்க்கெட்லேயே இது கிடைக்கும். அது காய்ச்சறதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா கொதித்த பிறகு தான் இந்த கடல் பாசியை கடல் பாசியை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இது மாதிரி கொஞ்சம் ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி இதை மாதிரி ஊற வச்சுக்கணும். சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா போதும். தண்ணி பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில், இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் இந்த கடல் பாசி எடுத்து நம்ம போட்டுடலாம். இது வந்து எப்படியே கரைஞ்சிரும். அப்படியே சுடு தண்ணிலே பார்த்திங்கன்னா அழகாக கரைஞ்சி கொஞ்ச நேரம், ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் அவ்வளோதான். இல்லாட்டி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி உறைஞ்சதுக்கப்புறம் கல் மாதிரி ஆகிடும். குள்ளே பார்த்திங்கன்னா என் பிள்ளைக்கு பசி வந்துடுச்சு. அவருக்குமே ஸ்நாக்ஸ் வந்து கொட்டி கொடுத்துட்டு அவருக்கு கொடுத்துரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து எல்லாமே கரைஞ்சி ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சுகர் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு கல் உப்பு கல் உப்பு சேர்த்துக்கலாம். நான் போட மறந்துட்டேன் முன்னாடியே, இப்போ போடுறேன். அவ்வளோதான் ஃபினிஷு. இதுக்கு நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். முக்கால்வாசி பால் தான் சேர்ப்போம். பால் சேர்க்காமே நல்லாயிருக்கும், பால் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். அது உங்கள் உங்கள் விருப்பம், நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் தான் சேர்க்க போகிறேன். ஆரஞ்சு, க்ரீனு, அது வந்து ரோஸ் மில்க்கு, இது மூணுமே சேர்த்து தான் நான் ட்ரேயில் ஊற்ற போகிறேன். சூப்பராக இருக்கும். இப்போ நான் ட்ரேயில் ஊற்ற போகிறேன். ஃபஸ்ட்டு ஆப்பிளுக்கு ஊற்றலாம். தி க்ரீன், திராட்சை. வாவ், இது மாதிரி பார்த்திங்கன்னா ட்ரேலையும் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் ட்ரே இந்த மாதிரி அழகாக நம்ம ஊற்றி சூப்பராக எடுக்கலாம். அவன் இந்த மாதிரியே வந்து சில்வர் சில்வர் பிளேட்டில் வந்து நம்ம ஊற்றி வைக்கலாம். ஓ அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வீட்டு அழகான ஃப்ரூட்ஸ் கடல் பாசி அழகாக உறைஞ்சி ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம வந்து வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த சில்வர் பிளேட்டில் ஊற்றி வச்சுருக்கேன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி அச்சு வச்சு தான் நான் கட் பண்ண போகிறேன். கட் பண்ணதுக்கப்புறம் நான் காட்டுறேன். எங்கள் வீட்டு அழகான கடல் பாசி ரெடி ஆயிடுச்சு. தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்.
இந்த மாதிரியும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.